முக்கியமான வழக்குகளில் அடுத்தடுத்து வெற்றி முத்திரை பதித்து வரும் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை வழக்கிலும் சாதகமான தீர்ப்பை பெற்றிருக்கிறார். மக்களவை தேர்தல் நெருங்கும் நிலையில் இபிஎஸ் ஓபிஎஸ்க்கு மிகவும் முக்கியமான வெற்றியாக இது கருதப்படுகிறது. அதே நேரம் டிடிவி தினகரனின் அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன என்பதையும் அலசுகிறது நியூஸ் 7 தமிழின் இந்த சிறப்பு தொகுப்பு.
கிரேக்க புராணங்களில் வரும் மிடாஸ் எனும் கடவுள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறுவது போல் அரசியல் ரீதியாக தொடர்ச்சியாக வெற்றி பெற்று வருகிறார் முதல்வர் எடப்பாடி பழனிசாமி. வெற்றிகரமாக கூட்டணி அமைந்ததைத் தொடர்ந்து இரட்டை இலை வழக்கிலும் இபிஎஸ்க்கு சாதகமான தீர்ப்பு கிடைத்திருக்கிறது. இதன் மூலம் உண்மையான அதிமுக தாங்கள்தான் என்பதற்கான அங்கீகாரம் கிடைத்துவிட்டதாக முதல்வர் எடப்பாடி பழனிசாமி கூறியிருக்கும் நிலையில் இந்த தீர்ப்பு அரசியல் அரங்கில் சில கேள்விகளை ஏற்படுத்தியிருக்கிறது. தினகரன் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தை தொடங்கியதிலிருந்தே அதிமுகவிற்கும் அவருக்கும் தொடர்பில்லை என்கிற குரல்களுக்கு இன்னும் வலு சேர்த்திருக்கிறது இந்த தீர்ப்பு. இரட்டை இலை வழக்கில் வெற்றி பெற்றதன் மூலம் அதிமுக மீதான தினகரனின் உரிமைக்கு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் இபிஎஸ் என்கிறார்கள் அரசியல் பார்வையாளர்கள். அதிமுக பாஜக கூட்டணி அறிவிப்பின் தொடர் நிகழ்வுகளில் இந்த தீர்ப்பும் ஒன்றோ என்ற கேள்வியையும் சில அரசியல் ஆய்வாளர்கள் எழுப்புகிறார்கள். ஏற்கனவே இரட்டை இலை சின்னத்தை எடப்பாடி தரப்புக்கு ஒதுக்கியதற்கு அடுத்த நாள் ஆர்கே நகர் இடைத்தேர்தலுக்கான அறிவிப்பு வெளியான சம்பவத்தோடு ஒப்பிட்டு எழுப்பப்படும் இந்த கேள்வி தவிர்க்க முடியாததாக இருக்கிறது. அதே நேரத்தில் டிடிவி தினகரனின் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்கும் என்கிற கேள்வியும் அரசியல் அரங்கில் முக்கியத்துவம் பெறுகிறது. குக்கர் சின்னமே கிடைத்தாலும் எல்லா வேட்பாளர்களுக்கும் பொது சின்னம் கிடைக்க கட்சியை பதிவு செய்ய வேண்டும் என்கிற கட்டாயம் இருக்கிறது. அப்படி அமமுகவை தனி கட்சியாக பதிவு செய்தால் அதிமுகவை உரிமை கோரவே முடியாத நிலை ஏற்படும் என்பதால் என்ன செய்ய போகிறார் தினகரன் என்கிற கேள்வி எழுந்துள்ளது. அதே நேரத்தில் குக்கர் சின்னம் கிடைக்காமல் தடுப்பதிலும் எடப்பாடி பழனிசாமியின் தலையீடு இருக்கலாம் என்கிற சந்தேகமும் நிலவுகிறது.